அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ குழந்தை வந்து தாய் கர்ப்பத்தில் இருக்குது. அப்போது மூக்கால் மூச்சு ஆடாதது, தாய் இது கர்ப்பத்தோடு இருக்குது. வெளியில் வந்த உடனே இந்த தொப்புள் கொடி வெட்டின உடனே மூச்சு ஸ்டார்ட் ஆகுது அடித்த உடனே. என்னோடய கேள்வி என்ன, அந்த அந்த ஆத்மா வந்து அந்த கர்மத்தினால அந்த மூச்சு உள்ளே இழுத்துக்குதா, இல்லை ஈசனே வந்து மூச்சாட்டுற?
இந்த கேஸு தயார் பண்ணுவாங்கல்ல, பெரிய தொட்டி ஒன்று கட்டுவாங்க. அந்த தொட்டி கட்டிட்டு அதில் சாணி கொட்டுவாங்க. தண்ணி ஊற்றி நல்லா குழச்சி விட்டுடுவாங்க. குழச்சி விட்டு மேலே ஸ்லாப் போட்டு மூடிடுவாங்க. இது சாதாரண சாணி தான், சாதாரண தண்ணி தான். இதை கொட்டிட்டு அது காற்று போகாமல் அதை முழுவனோடனே அதுலேருந்து ஒரு கேஸ் ஓப்பன் ஆகும். அந்த கேஸ் அடுப்பத்து வைக்கிறது, இது பண்ணுறது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அதே மாதிரி உணவுன்றத பொருள்களை போட்டுட்டு இந்த வயிற்றில் தண்ணியை ஊற்றி அந்த மிஷினை அதை குழப்பி விட்ட உடனே உங்களுக்கு மூச்சு ரைஸ் ஆகுது. இந்த ஆகாரம்னு ஒன்று போடலைன்னு சொன்னால் மூச்சுன்னு ஒன்று வராது. குழந்தை பிறந்த உடனே ஏன் பால் கொடுக்குறீங்க? அந்த பால் கொடுக்கலன்னா மூச்சே வராது, குழந்தை செத்தே போயிடும். அப்புறம் கொஞ்சம் தயாரான உடனே பிஸ்கட் ஊட்டுறீங்க. இதெல்லாம் எதுக்கு ஊட்டணும்? கடவுள் தெரியுமா அந்த குழந்தைக்கு? கடவுள் அந்த குழந்தைய காப்பாற்றுவாரா? மனிதன் தான் காப்பாற்றுவான், தாய் தான் காப்பாற்றுவான், தகப்பன் தான் காப்பாற்றுவான், மனுஷன் தான் காப்பாற்றுவான். ஆனால் அந்த மனுஷன் எதை கொடுத்தா அந்த குழந்தை காப்பாற்றணும்? ஆகாரம் கொடுத்தா தான் அந்த குழந்தை காப்பாற்றும். கடவுள் கத்தி அதுக்கிட்ட சொல்லி நேற்றுன்னா அது பிழைக்காது. அப்போது கடவுள்ன்றது எதில் இருக்குதுன்னா ஆகாரத்தில் தான் இருக்குது. அந்த ஆகாரம் தான் மூச்சை உண்டாக்குது. அது பிறந்ததுலேருந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டது, அப்புறம் போக போக நிறைய சாப்பிட்டது, அப்புறம் வயசாக ஆக திருப்பி பழைய நிலைக்கு கொஞ்சோண்டு வந்துடுச்சு, குழந்தைக்கு வந்துடுச்சு. அப்போது பிறக்கும் போது குழந்தையாகவும் இருந்தது, போகும்போது அதனுடைய மனம் குழந்தை மனமாகவும் போகுது. அது இதுதான் இயற்கை இயக்கம்.
இல்லை இல்லை, இது குழந்தை வெளியில் வந்தவன் மூச்சு எடுக்கிறது இல்லையா?
ஆமாம்,
அந்த மூச்சு வந்து தானாக எடுக்குதா இல்லை ஈச?
இல்லை அந்த குழந்தைய அதை வந்து சாகவும் இல்லை. அந்த தொப்புள் கொடிய தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் தொப்புள் கொடி கட் பண்ணுறாங்கல்ல, கட் பண்ணால் அந்த குழந்தை சாகவும் இல்லை, அது உயிராகவும் இல்லை.
ம்
அப்போ இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட பருவத்தில் பிண்டம்னு இருக்குது, அது அசைவத்து இருக்குது, உயிர் இருக்குது, இயங்கலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, நர்ஸோ இல்லை அந்த புள்ள பருப்பு பார்க்குறப்ப லேடிஸோ தண்ணி தெளிச்சியோ தட்டியோ விட்டோம்னா ஆணுது வயிறை வாய் ஆனோடனே அந்த அகார உகாரம் அகாரம்ன்றது உள்ளே போகுது.
ம்
இது மூணும் உள்ளே போய் அன்னைக்கு ஆச்சு பாரு, அது சாவர வரைக்கும் ஆணு வாய் திறக்கிற வரைக்கும் போய்கின்னு இருக்குது. கடைசி காலத்தில் அது ஆணு எப்படி உள்ளே போந்து அது ஆணு வெளியே போயிடும். அதனால தான் செத்த உடனே வெத்தலை பார்ப்பான், கவுரு கட்டுவான், துணி கட்டுவான், இதெல்லாம். ஏன்னா போகும்போதும் பிறக்கும் வந்தம்போதும் அப்படி தான் உள்ளே போச்சு, போகும்போதும் அப்படி தான் உள்ளே போகுது. இது முப்பொருளாக சேர்ந்து தான் உள்ளே வந்தது. அகார உகாரம் மகாரம். அகாரம்னா என்னன்னா சக்தி, மகாரம் என்னன்னா காற்று, உகாரம் என்னன்னா சப்தம். இது மூணும் சேர்ந்து தான் உலகத்தையும் இயக்குது. நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான்னு பேர் அது இங்கே விஞ்ஞானத்தில். மெஞ்ஞானத்தில் அகார உகாரம் மகாரம்ன்றோம். இது மூணும் சேர்ந்து தான் இந்த உடலையும் இயக்குது. உலகத்துக்கு பெருசு இந்த உடலும் ஒரு உலகம் தான் நமக்கு. இதுவும் அந்த மூணில் தான் இயங்குது. அந்த மூணு மூணு இடத்துல பிடிக்குது. அகாரம்ன்றது இடுப்பை பிடிக்குது, மகாரம்ன்றது வயிற்றை பிடிக்குது, உகாரம்ன்றது உச்சியை பிடிக்குது. இது மூணு தனித்தனியாக இடம் பிடிச்சி இயக்கம் நடத்துது. வெளி வரும்போது ஒன்றா வந்தது, போகும்போது மூணு சேர்ந்து தான் ஒன்றா போகுது, நம்மளை படுக்க வச்சுட்டு போடுது. இதுதான் இயக்கம்.
எனக்கு ரெண்டாவது கேள்வி என்னென்னா, ஒரு குணத்தினால சாப்பாடு முடிவாதா, இல்லை சாப்பிட்றதுனால குணம் முடிவாதா? எதுக்கு அது கேள்வி வந்ததுன்னா, இப்போ மாடு, ஆடு, யானை எல்லாம் வந்து சஸ்யாகாரம் தான். அது இது மாம்சம் சாப்பிட்றது இல்லை. அது சார் புல் இதெல்லாம் சாப்பிட்றது அதோட குணத்தினால அது முடிவாகுதா, இல்லை சாப்பாடு வந்து ஒரு மனுஷனோட குணம் முடிவு பண்ணுதா?
ரெண்டுமே நடக்கும். இயற்கையிலே தாய் தகப்பனுடைய விந்துலேருந்து வந்த குணம் அவனுக்கு இருக்குது, ஏற்கனவே இருக்குது ஒரு குணம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், இவன் சாப்பிட்ற உணவு கறி, மீன், முட்டை, அந்த இதை சாப்பிடும்போது உடல் பலத்துக்காக இவன் சாப்பிட்றான். இவன் சாப்பிடும்போது அந்த எதை சாப்பிட்டானோ அதுதான் ரத்தமாக மாறுது. அந்த ரத்தம் தான் குணமாக மாற்றுது. ரத்தத்துலேருந்து விந்து சேருது, விந்து குணமாக்குது. அது இயற்கையிலே ஒரு குணமும் உண்டு. அதுக்கு தாய் தகப்பன் விந்துலேருந்து வந்த குணமும் உண்டு. இந்த ரெண்டும் சேர்ந்து தான். அதனால தான் ஞானத்தில் பருவம் சாத்வீக உணவு சாப்பிடுங்க, தயிர், கீரை, மோர் இந்த மாதிரி பொருள் சாப்பிடுங்க. இடிக்கிறது, குத்துறது, கடிக்கிறதெல்லாம் துண்ணாதீங்க. துண்ணிங்கன்னா அதுதான் ரத்தம், அதுதான் குணம், சாத்வீகம் போயிடும், ராஜசம் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறது அதுக்கு தான்.
சொல்லுங்கய்யா.
சாமி, பிறப்புக்கு காரணம் எது?
பிறப்புக்கு காரணம் நம்மளோட கர்மா சமயம், நாம செஞ்ச வினை.
வினை, விதி, வினை ரெண்டும் ஒண்ணா?
வினை விதின்றது என்னன்னா, நாம செஞ்சக்கூடிய இப்போ தினசரி வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய எல்லாம் விதியா மாறும். புரியுதுங்களா? இப்போ வரலாறுன்னா என்ன? வரலாறுன்னா என்ன சாமி?
வரலாறுனா நடந்தது வரலாறு,
அன்னன்னைக்கு இப்போ பழைய காலத்தில் என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் ஒரு 50 வருஷம் போது திரும்பி பார்த்தோம்னா அது வரலாறாக மாறுற மாதிரி இன்னைக்கு நாம் செய்யக்கூடிய எல்லாமே நாளைக்கு விதியாக மாறும்.
அதுதான் பின்னாடி, அது பின்னாடி வரலாறா ஆகுது.
அதில் நல்லதாக செஞ்சோம்னா நம்ம நல்ல கதியை அனுபவிப்போம், அது ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்போ விதின்றது என்னன்னா, இது யாரோ கொடுத்த ஒரு விஷயம் இல்லை, நாம் செய்யக்கூடிய பல விஷயங்களே விதின்ற போர்வையில் நமக்கு வந்து விளையாடுது. அப்போ நல்லதை பண்ணால் நல்ல பலன் அனுபவிக்கலாம், கெட்டதை பண்ணால் கெட்ட பலன் அனுபவிக்கலாம்.
சரிங்களா?
சரி,
அப்போ நம்ம செல்வ செழிப்போட ஒரு வசதியான வீட்டில் வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, நாம் ஒரு நல்ல குடும்பத்தில் வசதி வாய்ப்போடு இருக்குது, நம்மளோட தேவைகள் நிவர்த்தி பண்ணுற அளவுக்கு இருக்குதுன்னா காரணம் என்னென்னா, நாம் முன் ஜென்மத்தில் கொடுத்தோம். அந்த கொடுத்த அந்த தர்மம் என்ன பண்ணுது, நம்மளை ஒரு நல்ல இடத்துல கொண்டு வந்து வச்சுக்குது. தர்மம் செய்யக்கூடிய மிகப்பெரிய காரியம் இதுதான். தர்மம் செய்கிறவங்களுக்கு இது தெரியுதோ இல்லையோ தெரியல, ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கிறீங்கன்னா காரணம் என்னன்னா, ஏற்கனவே நீங்கள் செஞ்சக்கூடிய தர்மம் உங்களை இந்த பிரிவில் ஒரு நல்ல கூடத்தில் கொண்டு வச்சுக்குது. அப்போ நீங்கள் இன்னும் நல்ல விஷயங்கள் நிறைய பண்ண பண்ண என்ன ஆகுனா, உங்களோட பிறவி மேல் மேல் மேலே நல்லதாகும். அது இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் உங்களோட இறைவனை போய் அதை கொண்டு போய் சேர்க்கும். அப்போ கஷ்டப்படக்கூடியதெல்லாம் காரணம் என்னன்னா, அவன் அனுபவிக்கிறதுக்கு தர்மம் எப்படி சாட்சியாக இருக்குதோ, இவன் அனுபவிக்கிறது அவன் செஞ்ச பாவம் சாட்சியாகுது. அப்போ நான் தொட்டது எதுவுமே தொடங்கலை, நான் எந்த அடி வச்சாலும் வலிக்குன்னு தான் போகுது, அது நிதானமே இல்லை. எனக்கு எதிர்காலம் ஒன்று இருட்டாகவே இருக்குது. காரணம் என்னன்னா, நான் அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறேன், பண்ணதெல்லாம் தப்பாக பண்ணிவிட்டு இங்கே வந்து கத்துனா கதறினா விளையுமானா வழங்காது. நான் எதை விதைச்சனோ அதை மட்டும்தான் எனக்கு அறுவடை ஆகக்கூடிய சக்தி உண்டு. இன்னொரு தோட்டத்திலேருந்து நம்ம அறுவடை பண்ணவே முடியாது, நம்ம தோட்டத்திலேருந்து தான் நாம் அறுவடை பண்ண முடியும். அப்போ நம்ம வரக்கூடியதெல்லாம் எது? ஏற்கனவே நாம் போட்டது தான். அதுக்கு பேர் தான் விதி, அதுக்கு பேர் தான் வினை சாமி, வேற ஒன்றும் இல்லை. நாம் எதை செஞ்சோமோ அதுதான் விதியாக வினையாக வருது.
வெளியாகிறது. சரி சாமி, இறப்புக்கு காரணமானது எது?
எப்படி
இறப்புக்கு காரணமானது எது?
எல்லாமே ஒரு அளந்து வச்சுக்கிறான் சாமி. சாப்பாடு இப்போ ஒரு மனுஷனுக்கு மூச்சு அளவு எடுத்து வச்சுக்கிறாங்க. இங்கே வந்து வயசு அளவு எடுத்துக்கல. இவர் வந்து இந்த குழந்தை வந்து இப்போ பிறந்ததுன்னா 50 வருஷம் வாழும், 60 வருஷம் வாழும், இல்லை 100 வயசு வாழும்னா அதெல்லாம் இறைவன் கணக்கே கிடையாது. இறைவனோட கணக்கு இந்த குழந்தை எவ்வளோ சுவாசம் பண்ணும் அப்படின்னு அந்த சுவாசத்தை கணக்கெடுத்து வச்சுக்கிறாங்க. இதை நாம் விரயம் பண்ணி விரயம் பண்ணி பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணால் என்னாகும், ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நம்ம மூச்சு விரயம் ஆகாது. புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
கெட்டதை நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா நம்ம மூச்சானது பண்ணுறவனோட பார்க்குறவனுக்கு அதிகமாக விரயம் ஆகும். நான் சொல்றது புரியுதுங்களா? சில விஷயங்களை நினைச்சாவே நம்ம மூச்சு தாறுமாறாக ஓடும். அப்போது இறைவன் அளவு எடுத்து வச்சிருக்கிறான் ஆயுசு எந்த வடிவத்தில்? மூச்சு வடிவத்தில். நாம் இங்கே சும்மாவே கண்டதெல்லாம் நினச்சி விரயம் பண்ணோம்னா என்ன ஆகும்னா நம்ம ஆயுள் குறையும். ஆயுள் குறைஞ்சா நமக்கு என்ன ஆகும்? 100 வயசுக்கிற ஆயுள் 50 வயசுல முடிஞ்சிடும். புரியுதுங்களா? அந்த அளவு எடுத்து வச்சது தான் சாமி ஆயுள்.
ஆயுள்.
அப்போ இதை அதிகம் பண்ண முடியுமானா இந்த விரயத்தை தவிர்த்தா. இப்போ நாம் பண்ணக்கூடிய பாடம் எல்லா இடத்துலையும் எப்படி சொல்கிறாங்கன்னா, வர்றதையும் போகிறதையும் கவனி. புத்தரே அதான் சொல்கிறாரு. உன் மனசு ஒடுங்க இல்லையா, என்ன பண்ணணும் நீ தெரியுமா?
சதா வந்து போயின்னு இருக்குது இல்லையா, அதை ஒரு நாளும் நீ கவனிக்கவே இல்லை. நீ அதை நோக்கி திரும்புப்பா. உன் மனசு எது உள்ளே வருதோ திரும்ப எது வெளியே போதோ அதை கவனி, உன் மனசு ஒடுங்குன்றார். அப்போது இப்படி போய் நிற்கிற மூச்சால நமக்கு பலன் இருக்கானா? பலன் இல்லை. அது எல்லாருக்கும் சாத்தியமானா எல்லாருக்கும் அது சாத்தியம் கிடையாது. புரியுதுங்களா? இங்கே பண்ணக்கூடிய பாடம் வந்ததையும் போனதையும் மனசை வைக்கிறது இல்லை, ஏறுறதையும் இறங்குறதையும் மனசில் வைக்கிறது. அப்போ இங்கே மூச்சோட அளவு செலவு கம்மி, அதே உழைப்பு தான், ஆனால் செலவு ரொம்ப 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 கம்மி. அப்போ நமக்கெல்லாம் என்ன ஆகும்? பாடம் நல்லா பண்ண பண்ண மூச்சு விரயம் ஆகிறது கம்மியாகிறதால ஆயுள் பெருக்கம் உண்டாகும். அதுக்காக நம்ம 300 வருஷம் வாழலாமான்னா
முடியாது.
முடியலாம். அவ்வளோ சாமர்த்தியம் நமக்கு இருந்தால் எந்த வேலையும் எனக்கு வேணாம், இது ஒன்னே கதின்னு போனால் அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது அந்த மாதிரி பாடம். புரியுதுங்களா? இங்கே ஆயுள் உற்பத்தி அதிகமாகும். ஆனால் சீராக பண்ணான், அதை உணர்ந்து பண்ணான், தானாக வராது சாமி எதுவுமே.
தானா வரணும், தானா வரணும். உபதேசம் வாங்கி அவனுக்குள்ள தானா வரணும். அந்த
ஒரு ஆள் இப்போ தயிர் பால் வந்து காசிட்டு ஏற்கனவே ஒரு பொருள் தயிராக இருக்கும், அந்த தயிரை வந்து இந்த பாலில் விட்டால் கெட்டு போகக்கூடிய பால் தயிராக மாறும் நாளைக்கு. அந்த மாதிரி இது புற விட்டதுனால எப்படி? ஏன்னா அந்த தயிரில் பாலில் தான் நெய் இருக்குது, ஆனால் மறைஞ்சிருக்கு. அந்த நெய்யை கொண்டு வரணும்னா பாலில் தயிர் விடுற மாதிரி, தயிர் விடுற மாதிரி இங்கே ஒருத்தர் அந்த வேலையை பண்ணணும். மடம் மாற்றணும் நம்மளை. நீ வாழ்ந்த வாழ்க்கை போதும்பா, அந்த வாழ்க்கை உனக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்னு பாலில் தயிர் விடுற மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு குருநாதர் வந்து நம்மளை உனக்குள்ளே ஒருத்தன் இருக்கிறான், யார் அவன்? நெய்யாக இருக்கிறான். ஆனால் இந்த பால் மாதிரி கெட்டு போகக்கூடிய இந்த உடம்புல உன்னால் தயிர் முடியாது, நான் ஒரு உபாயம் சொல்கிறேன்னு தயிரை விடுற மாதிரி. அதனால தான் திருமலை சொல்லுவார், புறையற்ற பாலில் நெய் கலந்தார் போல், திரையற்ற நெஞ்சில் சீவன் சிவலிங்கம் ஆகுமேன்றார். எப்பா புரை இல்லாத பாலில் யாருக்கிறா? நெய் இருக்குது. ஆனால் அது புரை விட்டாதான் உனக்கு தெரியும். சும்மானே வெறும் வாயில அந்த பாலில் நெய் தான் கெட்டு தான் போகும், நெய் தானாக வராது. அப்போது அதை வர வைக்கிறதுக்கு ஒரு குருவோட துணை தேவை. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒருத்தர் வந்தாதான், அது யாராக வருவார்? குருவாக வந்தால் நம்மளோட கர்மாலாம் அழியும் சாமி. அன்னைக்கு நமக்கு மரணம் வராது, பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு வரும். ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இது.
புரியுது.
மரணம்ன்றது சராசரி மனுஷன்,
உடலுக்கு தான் மரணம், உயிருக்கு மரணம் இல்லை.
நம்ம உயிர் நிலைச்சிருக்கோம், அதுக்கு இன்னொரு பிறவி வராது. பிறவியை அறுத்தவனுக்கு மரணம் கிடையாது, இன்னொரு பிறவி போறவனுக்கு தான் மரணம். ஏன்னா இங்கே இருக்கும்போது இன்னொரு கூடு ரெடி ஆகிடும். நாம் அந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணுறோமா?
நாம் பண்ணக்கூடிய பாடம் அந்த மாதிரி நோக்கம் வருதானா? இல்லை. நமக்கு ஒரு கூடு லாயக்கு இல்லாத ஒரு தன்மை வந்துடும். ஏன்னா உலகத்தை பற்றி நம்ம சிந்திக்கலை, நமக்கு பொருள் வேணும்னு பாடம் பண்ணலை. இப்போ ஒரு மந்திரம் பண்ணுறோம். ஆதிசங்கரர் பிச்சைத்தினே போகிறார், பிச்சாந்தேகி பிச்சாந்தேகின்னு போகிறார். போகும்போது என்னாவது ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் ஒரு குடிசை, அந்த குடிசையே பாழடைஞ்ச குடிசை மாதிரி இருக்குது. இவர் போய் வாசல்ல நின்று கேட்குறாரு. அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, உள்ளேருந்து ஒரு நெல்லிக்கனி, அதுவே காஞ்சி போய்க்குது, அது எவ்வளோ நாள் ஆச்சு தெரியாது. ஆனாலும் ஒரு குழந்தை பழுத்த பழமாக வந்து வாசலில் நிற்குது, என்கிட்ட கொடுக்க எதுவும் இல்லை, ஆனாலும் ஏதோ கொடுத்தாகணும் அப்படின்னு என்ன பண்ண அந்த காஞ்சி போன நெல்லிக்கனியை வந்து அவர் தட்டில் போடுறாங்க. அப்போ இவர் பார்க்குறாரு, வறுமை அந்த குடும்பத்தில் தாண்டவம் ஆடுது, ஆனாலும் கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது. அப்போ உயர்ந்த நோக்கத்தோடு அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த அம்மா இருக்கிறாங்கன்னா இந்த அம்மாவுக்கு நாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, கனகதாரா சோத்திரம் படிக்கிறார். படித்த உடனே அந்த கூரையை பிச்சுக்கிட்டேன்னு செல்வம் கொட்டுது. இவர் தனக்காக படிச்சிருந்தா அந்த செல்வம் வந்திருக்குமானா வந்திருக்காது. அதே ஆதிசங்கரர் தான், அதே கனகதாரா சோத்திரம் தான். ஆனால் தனக்காக பண்ணா செல்வம் வராது, அது எதுவாக வரும்? பாவமாக வரும். இன்னொரு உயிருக்காக இன்னொருத்தருக்காக மன இறங்கி பண்ணா பாவம் வராது, புண்ணியம் மட்டும்தான் வரும். புரியுதுங்களா? அப்போ ஆதிசங்கரர் போயிட்டாரு. அவர் சொன்ன கனகதாரா ஸ்தோத்திரம் இன்ன வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் நீ நானும் படித்தா இங்கே மழை பெய்யுமா? அப்படியே பொண்ணா கொட்டுமானா? கொட்டாது. அப்போ கனகதாரா ஸ்தோத்திரத்தில் ஒன்றும் இல்லை, சொல்றவகிட்ட தான் எல்லாம் இருக்கு. புரிஞ்சுதுங்களா விஷயம்? நீ ஆதிசங்கரரா மாறினா அதுக்கப்புறம் சொன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் சொன்னாதான் பொன்மழை பொழியும். நீ சராசரி மனுஷனாக இருந்து நீ 1000 தடவை படித்தாலும் ஒரு காசு கூட அங்கேருந்து விழ போகிறதே கிடையாது. புரியுதுங்களா? இந்த பக்குவம் நமக்கு வரணும். எதை சொன்னாலும் நாம் அதுவாக மாறினாதான் அங்கே பலிக்கும். எது பலிக்கும்? மந்திரமும் பலிக்கும். புரியுதுங்களா?
புரியுது சாமி.